இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பொன்னன் அவர்கள். நாள் ஆகஸ்ட் நான்கு. நம் சரீர தேவைகள் மீது அக்கறை கொண்ட தேவன். இன்றைய கிறிஸ்தவ உலகில் சரீரத்தை குறித்த போதகம் இரண்டு எதிர்முனைகளில் போதிக்கப்படுகிறது. ஒரு கூட்டத்தார் துறவற ஒழுக்கத்தை போதித்து சரீரத்தின் ஒவ்வொரு சுகத்தையும் வெறுத்து இந்த சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தாவிட்டால் பரிசுத்தமாய் இருக்க முடியாது என கூறுகிறார்கள். ஆனால் சரீரம் மாத்திரமே பாவத்திற்கு காரணம் அல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், சாத்தானுக்கு ஒரு சரீரம் இல்லை, ஆகிலும் அவன் முழுக்க முழுக்க பாவத்தினால் நிறைந்து இருக்கிறான். அதே சமயம் இயேசுவோ ஒரு சரீரத்தை உடையவராய் இருந்தும் ஒருபோதும் பாவம் செய்யவே இல்லை. இப்பாலும் துறவற ஒழுக்கத்தின் போதகம் திருமண உறவு கூட பாவம் என்றே போதிக்கின்றது. ஆனால் மனுஷனுக்கு உள்ளிருக்கும் காம ஆசையை தேவனே சிருஷ்டித்து அதையும் நல்லது என்றே கூறினார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆதியாகமம் ஒன்று முப்பத்தி ஒன்று. உணவின் மீதுள்ள விருப்பமும் இளைப்பாறி இருக்கும் விருப்பமும் காம விருப்பமும் மனிதனின் சரீரத்திற்கு ஏற்ற விருப்பங்களாகவே தேவன் படைத்து அவைகள் யாவையும் நலம் என்றே கண்டார். மேற்கூறிய விருப்பங்களில் ஒன்றை குறித்தாகிலும் நாம் வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் மிகுந்த ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டியது எல்லாம் ஏதாகிலும் இந்த விருப்பங்களில் ஒன்றை தேவன் விலக்கி வைத்திருக்கும் வழிகளால் நாம் பூர்த்தி செய்யாமல் இருந்திட வேண்டும். அவ்வளவுதான். மேற்கூறிய துறவற ஒழுக்க போதனைக்கு முற்றிலும் மாறுபட்ட இன்னொரு எதிர்முனை போதகம் யாதெனில், நாம் ஐஸ்வர்யவானாய் மாறுவதற்கு தேவன் விரும்புகிறார் என சில கிறிஸ்தவ குழுக்கள் போதிக்கும் போதனையே ஆகும். இதன் விளைவாய் சரீரமும் அதன் சுகமும் விக்கிரகத்தைப் போலவே போற்றி வணங்கப்படுகிறது. ஆனால் இயேசுவின் போதகமோ குன்றின் ஒரு முனையில் நின்று போதிக்கும் துறவற ஒழுக்க போதகமும் அல்ல, உலக பொருட்களுக்காகவும் சரீரத்திற்காகவும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து மூழ்கியிருக்கச் செய்யும் குன்றின் மறுமுனை போதகமும் அல்ல. மாறாக அவருடைய போதகம் நம்முடைய சரீரத்தின் அத்தியா அவசிய தேவைகளுக்காக அக்கறை கொண்டு அதன் மூலம் நாம் தேவனை முழு இருதயமாய் ஆராதிப்பதற்கே வகை செய்கிறது. ஜெபிப்போமா? எங்கள் பரம பிதாவே, எங்கள் ஆவிக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய விருப்பம் கொண்டதைப் போலவே எங்கள் சரீர தேவைகளையும் பூர்த்தி செய்ய விரும்பும் உம் அன்பிற்கு நன்றி. ஆமேன்.